வாங்க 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 சம்மந்தி, வாங்க எல்லாரும் வாங்க. என்ன சம்மந்தி எப்படி இருக்கிறீங்க? ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஊருக்கு போனீங்க, அங்கேயே செட்டில் ஆயிட்டீங்களா? இல்ல சம்மந்தி, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, தோட்டத்தை பாத்துக்கிடவும் அங்க ஆள் இல்ல, அதான் அங்கேயே இருந்துட்டு சம்மந்தி. ஓ அப்படிங்களா சம்மந்தி? ஆ சரி சம்மந்தி, வாங்க எல்லாரும் உள்ள போங்க. சம்மந்தி எல்லாரும் உள்ள போட்டோம், நான் உங்க கூட நின்னு வரவேற்கிறேன். சம்மந்தி இருக்கட்டும் சம்மந்தி, அதான் நாங்க இருக்கோம்ல, நீங்க உள்ள போங்க சம்மந்தி, எல்லாரும் உள்ள போங்க. ராசாத்தி எல்லாரையும் கூட்டிட்டு உள்ள போ.
ஆ சரி, வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
அங்கிள் வரவேற்க தான் நிக்கிறீங்களோ?
ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு வரவியல நம்ம தானே வரவேற்கணும்.
பரவாயில்ல அங்கிள், நான் வரவேற்றுக்கிறேன். நீங்க உள்ள போய் ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. உள்ள ஏகப்பட்ட வேலை இருக்கும்ல.
ஆ சரிம்மா, நான் ராசாத்தி வர சொல்றேன்.
ஆ சரி அங்கிள், ஆண்டி வர சொல்லுங்க. இதோ நம்ம வீடு மாதிரி தானே, நம்ம தான் வரவேற்கணும். என்னதான் இருந்தாலும் ஆண்டி அங்கிளும் புதுசு. இந்த ஊர்ல உள்ளவிய எல்லாரையும் நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளே வரவேற்ப, எதுக்கு ஈக்கோலம் பார்க்கணும்? வணக்கம் வணக்கம், வாங்க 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 அங்கிள், வாங்க ஆண்டி. எப்பூ வாப்பு, நல்லா இருக்கீங்களா? பிள்ளைக்கு ஏதோ வரேங்கிறேன்னு வந்திருக்கா, பாத்திருக்கீங்களா?
ஆ பாக்கம் பாக்கம். எங்க பிள்ளைக்கு என்ன வயசாயிட்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு?
பெத்தவியலுக்கு பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள் மாதிரி தான் தெரியும். ஆனா அப்பவே அந்த மாணிக்க தம்பிக்கே உங்க பிள்ளைய பேசுனீங்களா, அதை கேட்டேன். அவருக்கு கல்யாணம் முடிஞ்சு அவர் பொண்டாட்டிக்கு வளகாப்பே நடக்க போகுது. என்ன நீங்க ஒரு மாப்பிள்ளையும் பார்க்கல போல, அத கேட்டேன் ஆண்டி. ஏய் சரோஜா, எங்க அண்ணன் வீட்ல வந்திருக்காவ, என்னைய கூடாம நீ எதுக்கு வளவளன்னு பேசிட்டு நிக்க? ஆண்டி, இவ ஒண்ணு எனக்கு தெரியாதவிய இல்ல, தெரிஞ்சவிய இல்ல, அதனால தான் பேசிட்டு இருந்தேன் ஆண்டி. ஆமா ரொம்ப தெரிஞ்சவிய, தள்ளு. என்னே வானே மைனி வாங்க. நயன்தாராமா வாமா, இப்பயாவது அத்தை வீட்டுக்கு சந்தோஷமா வந்தியே. என்னே மைனி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குமா தங்கச்சி.
என்னே உன் மகனை கூட்டிட்டு வரேன்னு சொன்னா அவன் வரலையோ? ஆண்டி உங்க அண்ணனுக்கு மகன் இருக்குதோ? இத்தனை நாளா நயன்தாரா மட்டும்தான் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் வாங்கிட்ட சொல்லிட்டு அவிய பேத்துக்கிடணுமா? ஐயோ எனுமையா, சரி நல்லா இருக்காதே. ஏன் இதுக்கு மேல அவிய பெத்துக்கிட்டா உனக்கு என்ன? எதுக்கு செய்தீங்க? உன் பேச்சே தெரியல, நீ பெற வச்சுக்கிறீ. என்ன அருண் வரலையானே?
அருண் காரை பார்க் பண்ண போயிருக்காமா.
அங்கிள் கார்ல இருக்குது உங்ககிட்ட. ஏன் இருக்காத? எங்க அண்ணன் என்ன அண்ணனோட காட்சி நினைச்சியோ? அவர் ஒண்ணும் உன்னைய மாதிரி நினைச்சுக்கிடாத. எங்க அண்ணன் வசதியானவரு. என் அண்ணன் மகன் வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்திருக்கான். ஆ சரிங்க ஆண்டி. அதனால தான் மாணிக்கத்துக்கு நயன்தாரா கல்யாணம் பண்ணிடணும்னு ஒத்த கால்ல நினைச்சு அந்த முக்காடு. சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த பையன் எப்படி இருப்பான்? நம்ம தங்கச்சிக்கு பேசி முடிச்சிட வேண்டியதான். என்ன நீ உள்ள வானே, நம்ம உள்ள போ. மைனி வாங்க மைனி. நயன்தாரா வாமா.
அத்தை, நீங்க அந்த குழந்தைய மருமகளை ஏத்துக்கிட்டீங்களோ?
என்னது இது, இந்த மூதேவி இப்படி கேக்குது? என்ன அந்த மாணிக்கத்தை கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்தோன்னு ஆசை இருக்கு போல்க. சரி, அவளை நான் என்னைக்கு மருமகளை ஏத்துக்கிட்டேன்? என் மாமியார் தொல்லை தாங்க முடியலம்மா, அதனாலதான் அவளை வீட்டுக்குள்ளேயே விட்டு வச்சிருக்கேன். வேற என்ன பண்ணி தொலைக்க? அவளை நான் வெளியே துரத்துனா என் மாமியாக்காரி என்னைய வெளியே துரத்திடும். அதுக்கு பிறகு நான் உங்க வீட்டுல தான் வந்து உட்கார்ந்துருக்கணும். அதனாலதான் அவளை சேர்த்து வச்சிருக்கேன். மத்தபடி நான் மருமவளால ஏத்துக்கிடல. நீங்க வாங்க, நம்ம உள்ள போய் பேசுவேன். வாங்கனே மைனி வாங்க.
ம் சரிம்மா தங்கச்சி.
சரி, இந்த குடும்பம் ஒரு நாளும் திருந்திக்கிறாது. இந்த முக்காடம் ஒரு நாளும் திருந்திக்கிறாது. மூணு கல்யாணம் ஆகி மருமக புள்ளையே பெக்க போறா. என்ன ஏத்துக்கிடல ஏத்துக்கிடல, வீட்டுக்குள்ளேயே தானே வச்சிருக்கு. இதெல்லாம் உருப்படியேக்கா. வாங்க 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 பாட்டி வாங்க. இன்னைக்கு தாத்தா கூட்டிட்டு வராம சும்மா தான் வந்திருக்கீங்களா?
இன்னைக்கு என் பேர வந்திருக்கான். நீ போ பாட்டி, நான் பின்னாடி வாரேன்னு சொன்னான். அத நான் வந்துட்டே பின்னாடியே வருவான்.
அப்படியே பாட்டி உங்க பேரன் வந்திருக்கானோ?
ஆமாலா, நான் தான் உன்கிட்ட நேத்த சொன்னேன்ல, என் பேரனை வர சொல்லி உனக்கு பிடிச்சிருக்கா பாருன்னு. அதான் காலையிலே வந்துட்டான்.
அப்படியே பாட்டி, நான் அந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன். நான் உங்க பேரன் வந்தோடனே எங்க சித்திட்ட காமிச்சு கொடுக்கேன் பாட்டி. நீங்க உள்ள போங்க பாட்டி போங்க. பரவாயில்லையே, பாட்டி பேரன்னு வந்திருக்கானமே. பாட்டி பேரே நல்லா இருந்தானா அவனுக்கே பேசி முடிச்சிருவோம். எதுக்கு நம்ம இந்த முக்காடு குடும்பத்துல போய் விழணும்? ஐ வாங்க வாங்க வாங்க, வா பூ வா. சொன்ன மாதிரியே வந்துட்டியே, நல்லா இருக்கே. உங்க அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காவ்ல?
ஆ நல்லா இருக்காங்க.
என்ன இந்த பையன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அம்மாட்டுக்கு போறான். பாட்டி உள்ள போயிட்டாவில, அதை குடு குடுன்னு வாடியான்னு நினைக்கேன். அண்ணா நல்லா வளர்த்தி அழகா இருக்கானே. சித்தி கிட்ட காமிச்சு பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்கணும். எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, கேட்டிட வேண்டியதுதான். நாங்க வந்து நிக்க எப்படி வரவேற்காம நிக்கிறீங்களே, எதுக்கு? உன்னை எதுக்கு வரவேற்கணும்? நாங்க என்ன பிள்ளையா தானே கிடக்கு, என்னை எதுக்கு வரவேற்கணும்? பா ஏது எடுப்பா மீன்காரி, நீ வர நேரமா இது? என்னமோ குழந்தை பிள்ளை குழந்தை பிள்ளை நீ குழம்பு வாங்கி நக்கிட்டு போவா. அவ ஃபங்க்ஷனுக்கு வர நேரம் இதானோ? குழம்பு வாங்கிட்டுனா சீக்கிரமா போவா. ஒரு வேலை இருக்குன்னா லேட்டா தான் வருவா மீன்காரி நீ. நாங்க குடும்பமா கிளம்பி வராண்டாமா? குடும்பமா? அது எங்க வந்திருக்கு? இந்த கொண்டக்காரி மட்டும் தானே வந்திருக்க. இது ஒரு பெரிய குடும்பம் இருக்க, இது கிளம்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிரும் உனக்கு. ஏலே, நீ எதுக்கு இந்த மீன் கூட கருவாடு கூட வந்து நிக்க? எங்க கூட தான் வந்தா? எப்ப எங்க போன? உன் அக்கா காரி இப்ப எங்க இருக்கா? சரி, பார்க்க போன ஆள் எங்க? ஆமால, நீ போய் கூட இல்லைன்னா அந்த கருவாடு மீன்ல அந்த பக்கம் வந்துக்கிறாது. அப்படியே சுனாமில அடிச்சு இழுத்துக்கிட்டு போயிரும். வாங்க வாங்க.
அண்ணி, நீங்க கூப்பிட்டீங்கல்ல, அதான் கிளம்பி வந்தேன்.
ஓ அப்படியா? ரொம்ப சீக்கிரமா கிளம்பி வந்துட்டோமா? ரொம்ப சீக்கிரமா கிளம்பி வந்துட்டா.
அண்ணி, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க அண்ணி, நான் செய்யறேன்.
ஆ சரி சரி, எல்லாரும் சாப்பிட்ட உடனே இலைய எடுக்கணும்.
ஓனரு, படிச்ச பிள்ளைய இப்படி ஏழை எடுங்கிறீங்களே, எதுக்கு?
ஏன் படிச்ச பிள்ளைக்கு இலைய எடுக்க தெரியாதாக்கா? இது கூட தெரியாம படிச்சா பையனை படிப்பு? அவளுக்கு எடுக்க தெரியலனா நீ சேர்ந்து எடு. வாங்க, உயிரை எடுக்காம.
ஆ சரி அண்ணி, நீங்க சொன்ன மாதிரியே செய்றேன்.
என்ன இந்த கருவாடு ஒரே நடிப்பா இருக்கு என்ன? இல்ல தம்பி சேகரு,
எனக்கா?
இந்த மீன்காரி மாமா கருவாடு எண்ணி பார்த்தா இப்ப ரொம்ப நடிக்கல இருக்குல.
ஏக்கா, உள்ளுக்குள்ள இருந்த பாட்டெல்லாம் இப்பதான்க்கா வெளிய வருது.
அதான் திடீர்னு ஏன் கொப்பளிக்குதுன்னு தான் கேக்கேன். பார்த்து நீ கொஞ்சம் கவனமா இருந்துக்க தம்பி சேகரு, ஒன்னும் சரியில்லை.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்க்கா.
அப்புறம் தம்பி சேகரு, நான் அக்கா சொல்லிய கொஞ்சம் கேட்டுக்க. இன்னைக்காவது இந்த கொண்டக்காரிகள் பின்னாடி சுத்திய மானத்தை வாங்கிடாத. இந்த பங்கஷனுக்கு பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் ஆட்கள் வருது. நீ கொஞ்சம் சுறுசுறுப்பா அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடி ஈடு வேலை பார்த்தீங்கன்னா உன்னை பார்த்துருந்த பையன் யாருன்னு விசாரிப்பாவ. மாப்பிள்ளை கேப்பா, உன்னையும் கட்டிக்கிட்டு போயிருவாவ.
ஏக்கா, எனக்கா தெரியா? கட்டிட்டு போயிருவாங்களா?
அதெல்லாம் இல்ல, கெட்டி வச்சிருவேன். அதனால ஒழுங்கா நல்ல பொறுப்புள்ள பையன் மாதிரி நடந்துக்க. இந்த சில்லறத்தனமா இந்த கருவாடு கிருவாடு எல்லாம் பாத்துக்கிட்டு அலையாத. போல போய் ஏதாவது வேலை இருந்தா செய். இந்த பையன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தெரியணும். இல்லைன்னா இந்த ரெண்டு கொண்டக்காரிகளை கடத்திட்டு போயிருவாள்வே. <laughs> வாங்க வாங்க வாங்க. ராஜி நல்லா இருக்கியா பூ? ஆ நல்லா இருக்கேன்க்கா. பிள்ளை எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்காக்கா.
சரோங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
ம் சரிங்க. அப்புறம் என்னோட குழந்தை பேரு சரோஜினிங்க.
ஆ தெரியுங்க தெரியுங்க. உள்ள போங்க சரோஜினிங்க, நீங்க ரோசிங்க போங்கங்க.
குழந்தைய பாப்பா தூக்கிட்டு தான் போவா, அவ ஒண்ணும் நடக்க படிக்கல.
ஓ அப்படியாங்க, சரிங்க. நான் கூட நடக்க பழகிட்டாலோன்னு நினைச்சிட்டேன்.
சிறு பிள்ளை எப்படி அதுக்குள்ள பழகம்? இப்பதானே பிறந்தா.
ஓ அப்படியே சரி சரி, எனக்கு தெரியாதுங்க. உள்ள எல்லாரும் குடும்பத்தோட போங்க. அப்புறங்க குடும்பிங்க, உங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்க. ரூபா தான் எதுவும் தரல, கொஞ்சம் வேலையாவது செய்யுங்க.
உங்களுக்காக இல்லாட்டியும் குழந்தைக்காக சொல்லுறேன்.
ஆ சரிங்க. வேற ஒண்ணும் இல்ல, இந்த கருவாட்டை இலைய எடுக்க சொல்லிட்டே நீங்க பின்னாடியே போய் தொடங்க. அப்பதான் பந்தி ஒழுங்கா சிறப்பா நடக்கும்.
ஆ சாரி, நான் கரெக்டா என்னோட வேலையை செய்வேன்.
வாங்க எல்லாரும் உள்ள போவாங்க.
சரோங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ அதான் கேட்டீங்களே.
இல்லைங்க, உங்க பிள்ளைலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க.
சரிங்க, உங்க புருஷன் வந்துட்டாருங்களா?
அது சீக்கிரமே வந்துருவாருங்க. நீங்க உள்ள போங்க.
வரலன்னா
வரலன்னா
நான் வேணா தேடி போறேங்க.
நீங்க ஒண்ணு தேடாண்டா, அவர் ஒண்ணு தொலைஞ்சு போவேல. வந்துருவார் வந்துருவார்.
இல்லைங்க, உங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது.
ஆ அதுக்கு
நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
நான் ஒரு கஷ்டமும் படையில யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாண்டா. நான் ரொம்ப நல்லா சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் புருஷன் கூடிய சீக்கிரமே வருவார்.
ம் ரொம்ப நாளா இப்படிதாங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும், உங்க கண்ணிலே தெரியுது.
இப்ப உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அதான் கல்யாணம் முடிச்சு ஒரு குழந்தை பெத்தாச்சுல, அப்புறம் என்ன?
ஆ, ரெண்டாவது குழந்தையும் சீக்கிரமே பிறக்குங்க. அதுக்கும் உங்க பேர் தான் வைப்பேன்.
அட நாசமத்தை எடுபட்ட பையன் என்ன பேச்சு பேசிட்டு போறான்? இவனுக்கு எதுக்கு இப்படி பேதி இருக்குன்னு தெரியலையே. ஏற்கனவே ஒரு பிள்ளைய பத்தி அதுக்கு என் பேரை வச்சிருவே வச்சிருவேன்னு அவங்க போட்டு உயிரை வாங்கினான். வச்சியும் தொலைச்சாச்சு, அப்புறம் எதுக்கு இப்படி எடுக்குது எடப்பேதி? சே, இவனுக்குலாம் இன்னொரு பிள்ளை பிறந்துடவே கூடாது.
பார்வதி அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் தங்கச்சி, நீ எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா. இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து போறதுக்கு மனசே இல்ல. இங்கேயே செட்டில் ஆகலான்னு தோண ஆரம்பிச்சிட்டு. நீங்க தான் அப்பப்போ ஊருக்கு ஓடிடுறீங்க.
தங்கச்சி, என் ஊரு இதை விட நல்லா இருக்கும். பச்சை பசேர்னு இருக்கும் எங்க பார்த்தாலும். எங்களுக்கு பல ஏக்கர் சொத்து இருக்குது. தோட்டம் வேற விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு கிடக்குமா, அதனால எங்களுக்கு பொழுது போறதும் தெரியாது. ரொம்ப நல்லா இருக்கும் பாத்துக்க.
ஏக்கா எங்களுக்கு இங்க நிலம் புலன்லாம் இருக்குது. என் புருஷனுடைய சொத்து, என் மவன் இந்த சொத்தெல்லாம் பாத்துக்கிடலான்னு அங்க இருக்க வேலையை விட்டுட்டு வரலான்னு இருக்கான்.
அப்படியா? சரி சரி, சந்தோஷமான விஷயம் தான். அப்ப இங்க வரும்போதெல்லாம் உன்னைய பாத்துக்கிடலாம்.
ஆமாக்கா, நீங்களும் இங்கேயே செட்டில் ஆயிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
என் பேத்தி அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்க, அங்க இருக்கிறதெல்லாம் விட்டுட்டுங்க எப்படி வாரேன்னு தான் நான் அங்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
எக்கா.
தங்கச்சி வந்துட்டியம்மா? அக்கா வந்திருக்காவ பாருமா.
எக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். உங்க ரெண்டு பேரும் இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு தான்க்கா உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்க போனதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் சொல்லி சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தோம், அக்கா இருந்தா நல்லா இருக்குமே, அக்கா இருந்தா நல்லா இருக்குமேன்னு. உங்களையே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க வீட்டுல விசேஷம் வந்துட்டு உடனே நீங்களும் வந்துட்டீங்க. இங்கேயே இருங்கக்கா, எங்களுக்கும் நல்லா இருக்கும்ல.
ஆ சரிம்மா, முயற்சி பண்ணி.
பாப்பா.
வாங்க மாமா, எங்க அக்கா வந்திருக்காவ.
அப்படியம்மா, இவ உங்க அக்காவோ?
ஆமா மாமா.
உங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருச்சம்மா?
மாமா அக்காவோட பேட்டிக்கு தான் இன்னைக்கு வளகாப்பே நடக்குது.
ஓ அப்படியம்மா, சரி சரி. பூ ரொம்ப நல்லா இருக்குமா.
ம் thanks மாமா.
மாமா ரொம்ப நடமாடாம ஒரு கரையில போய் உட்காருங்க.
ஆ சரிம்மா.
எம்மா தங்கச்சி, உங்க மாமாக்கு சரியா கண்ணு தெரியாதம்மா?
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன்க்கா. நீங்க வந்து உட்காருங்க, நம்ம கதை பேசுவோம்.
ஆ சரி சரி, பேசுவோம். இப்ப கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு. என் பேத்திக்கு வளகாப்பு நடக்க போது கொஞ்சம் அவ என்ன பண்ணி அது பண்ணியான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கக்கா, பார்த்துட்டு வாங்க. தங்கச்சி வா, நம்ம இதுல உட்காந்து பேசுவோம்.
ஆ சரிக்கா.
ஏக்கா எல்லா பிள்ளைகளுக்கும் டக்கு டக்குன்னு கல்யாணம் முடியுது, டக்கு டக்குன்னு வளகாப்புலாம் நடக்குது. நானும் என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க ஒன்றும் அமைய மாட்டேங்கக்கா. அமையுமா, எதுக்கு வருத்தப்படியா? நம்ம ஜெனிபருக்கு இன்னொரு பையன் இனி பிறந்தா வரப்போறான். ஏற்கனவே பிறந்து வளர்ந்துருப்பாமா. நம்ம தேடும்போது கண்டிப்பா கிடைப்பான். இல்லக்கா, தரகருக்கெல்லாம் ரூபா கொடுத்து தேடியாச்சு, இன்னும் மாப்பிள்ளை செட் ஆகலையே. அதான் என்ன பண்ணேன்னு ஒரே யோசனையா இருக்குக்கா. எந்த விசேஷ வீட்டுக்கு போனாலும் நம்ம பிள்ளைக்கு இப்படி நடக்கலையேன்னு தோணுதுக்கா. மறக்கப்படாதம்மா, நம்ம ஜெனிபருக்கு ஏத்த பையன் சீக்கிரம் வருவான். எம்மா ஏக்கா ஜெனிபர் கூப்பிடியா என்னன்னு போய் கேட்டு வரேன்.
ஓ ஓ ஓஹோ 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 ஓஹோ.
என்ன குழந்தைப்பா?
என்ன இங்க வந்து நின்னு இருக்கிறீங்க? சாப்பாடுலாம் அப்புறமா தான் வைப்பாங்க. இப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, உள்ள வாங்க.
இல்ல, நான் சும்மா தான் நின்னு என் தங்கச்சி கூட பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படிங்களா?
ம் ஆமா குழந்தைப்பா, உங்க மகளுக்கு இப்போ வளகாப்பு நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் பேர பிள்ளை வரப்போகுது. நீங்களும் தாத்தாவா போறிய.
வரட்டும் வரட்டும், அது ஒரு பக்கம் வரட்டும். நம்ம என்ன இளமையா தான் இருக்கிறோம். உங்களுக்கு கூட தான் பேர புள்ள எல்லாம் வந்துச்சு. உங்களை பார்த்தா அப்படியே தெரியுது.
என்ன சொல்றீங்க குழந்தைப்பா?
உங்களை பாக்குறதுக்கு சரோஜாக்கு அக்கா மாதிரி தான் இருக்குது. இன்னும் சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க, அதான் சொன்னேன்.
ஓ அப்படியா?
சரி சரி, ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆச்சு, உள்ள வாங்க.
ம் சரிங்க குழந்தைப்பா.
பச்சைக்கிளி, நான் நல்லா இருக்கேனா?
ம் மிக மிக அழகாக இருக்கிறாய் குழந்தாய். என் கண்ணை பட்டுவிடும் போல இருக்கிறது. வீட்டிற்கு சென்று திருஷ்டி சுத்த வேண்டும்.
அப்படியா பச்சைக்கிளி, அவ்வளோ அழகா இருக்கனா?
ஆமாம் குழந்தாய், அதான் கூறினேனே, என் கண்ணை பட்டுவிடும் போல இருக்கிறது. மிகவும் அழகு.
ம் சரி பச்சைக்கிளி. ஆமா பச்சைக்கிளி, உங்க அக்கா மட்டும் ஏன் வரவே இல்லைன்னு ஃபங்க்ஷனுக்கு? வருவான்னு டாடி சொன்னாவல்ல.
வருகிறேன் என்றுதான் கூறினாள். ஆனால் இன்னும் வரவில்லை. நானும் போன் செய்யவில்லை. ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் அல்லவா? வருவாள் வருவாள்.
ஆ சரி பச்சைக்கிளி.
எம்மா பேத்தி, ராசாத்தி மாதிரி இருக்கியே.
அப்படியே பாட்டி, நான் அத்தை மாதிரியா இருக்கேன்.
ராசாத்தி மாதிரினா ராசாத்திமா. அந்த காலத்துல ராசாவுக்கு பொண்டாட்டில இருப்பாவல, அப்படி இருக்கான்னு சொன்னேன்.
அப்படியா பாட்டி?
ஆமாம்மா பேத்தி, உன் புருஷன் மட்டும் என்ன ராஜகுமாரன் மாதிரி தானே இருக்கான். அவனுக்கு ஏத்த பொண்டாட்டியா நீ வந்து அமைஞ்சிருக்கா. இந்த நகை நட்டெல்லாம் போட்டு உன்னைய பார்க்க அப்படி இருக்குது. வாமா பேத்தி, மேடைக்கு போலாம் வா. எல்லாரும் வளையல் போடுவாங்கல்ல.
ம் சரி பாட்டி, வாரேன்.